ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஜோதிடம் சார்ந்த இன்றைய தலைப்பு ராஜயோகம் தரும் ராகு என்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுபோன்று செய்வதன் மூலமாக என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். நன்றி. இதுநாள் வரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். ராஜயோகம் தரும் ராகு பகவான், இதுதான் இன்றைய தலைப்பு. ஒரு ஜாதகத்தில் ராகு என்பது ஒரு கணிப்பதற்கு ஒரு சிக்கலான ஒரு கிரகம் என்று அனைத்து வகை ஜோதிடர்களாலும் சொல்லப்படுகின்ற ஒரு தன்மை அது. ராகு இயற்கையில் ஒரு பாவ கிரகம், இயற்கை பாவி. ராகு என்றாலே இருட்டு அப்படின்னு சொல்லலாம். இருள் கிரகம், முழுமையான பாவர், அதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டே கிடையாது. ராகுனாலே பாவர் தான். ஜாதகத்தில் ராகுவிற்கென்று ஒரு தனி இடம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 12 ராசி கட்டங்களில் ராகு கேதுக்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு பிரத்யேகமான ஒரு பிளேஸ் இல்லை. அப்போ அது என்ன பண்ணுன்னு சொன்னால், ராகு எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டினுடைய குணங்களை அப்படியே பிரதிபலிப்பார் என்று அதுக்கு அர்த்தம். ராகு எந்த கிரகத்தினுடைய பார்வையில் இருக்குதோ, எந்த கிரகத்தோடு இணைந்து இருக்குதோ அதனுடைய பண்புகளையும் எடுத்து தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் செய்வார் என்பதுதான் பொதுவான ஜோதிடருடைய கருத்து. ஆனால் ராகுவை போல கொடுப்பார் இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்கு. ஒரு ஜாதகத்தில் ராகு மட்டும் வயதுக்கேற்ற ஒரு காலகட்டங்களில், கிட்டத்தட்ட ஒரு 25 வயசு காலகட்டங்களில் ராகு திசை வருது அப்படின்னு சொன்னால், ராகு அந்த ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்குன்னு சொன்னால் 18 ஆண்டு காலம் ராகு மகாதசை மிகப்பெரிய ஒரு உன்னத நிலைக்கு உங்களை கொண்டு போயிடும். ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், ராகு எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, லக்ன திரிகோணில் இருந்தால் சிறப்பு. அதாவது 5 9ஆம் இடங்களில் அமர்ந்து 5 9ஆம் பாவாதிபதியினுடைய இணைவு பார்வை பெற்று 5 9ஆம் பாவாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் இருந்து ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் வலுவாக இருந்ததுன்னு சொன்னால் மிகப்பெரிய கோட்டீஸ்வர யோகத்தை கொடுத்துரும்.
அல்லது 5 9ஆம் பாவங்கள் இல்லை, ராகு 8ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட ராகுக்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வலிமை அதிகமாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் மேம்பட்ட ஒரு நிலையை ராகு பகவான் கொடுத்து விடுவார். இன்றைக்கு தலைப்பே அது சம்பந்தமாக தான் நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? அதே சமயத்தில் ராகு பகவான் பாதகஸ்தானங்களில் அமர்ந்து தசை நடத்தும் பொழுது பாதகத்தையும் செய்வார், ரெண்டும் செய்வார், சரிங்களா? அப்போது ஒரு துர்ஸ்தானங்களில் ராகு பகவான் அமரும் பொழுது துர்ஸ்தானத்தினுடைய வலிமை பொறுத்து அந்த ராகு திசை தன்னுடைய தன்மைகளை மாற்றிக்கும், சரிங்களா? நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ராகு பற்றி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசினாலும் நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கலாம், சரிங்களா? இப்போது எனக்கு அறிமுகமான ஒருத்தவங்களுடைய JATHAGAM அது. ஒரு நம்மளுடைய ஆஃபீஸுக்கு வந்து ஒரு கிளைண்ட், அவங்க அரசு துறைகளில் மிகப்பெரிய ஒரு பதவியிலிருந்து தற்சமயம் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. இப்போ இவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் 14/10/1963 பிறக்கிறார். காலை 10 மணிக்கு பிறக்கிறார். பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, விருச்சிக லக்னத்தில் பிறக்கிறார், சரிங்களா? அப்போ சின்ன வயசுலேயே சுக்கிர மகா திசை முடியுது. அதனை அடுத்து சூரிய திசை, சந்திர திசை நடக்கும் பொழுது வேலைக்கு போகிறாங்க. அடுத்து செவ்வாய் மகாதசை நியூட்ரலாக ஓரளவு சுமாரான வாழ்க்கை போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு மகாதசை. இவருக்கு பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாழ்க்கையினுடைய மத்தியம காலகட்டத்தில் ராகு மகாதசை வருது. 30 வயசுக்கு மேற்பட்டு ராகு மகாதசை வருது. ராகு திசை 18 ஆண்டு காலம் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையினுடைய மிக உன்னத நிலைக்கு போகிறார். 14/10/1963 காலை 10 மணி அளவில், சரிங்களா? அப்போ விருச்சிக லக்னம், லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் இவருக்கு ராகு, லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் ராகு பகவான். நம்ம என்ன நினைப்போம், ராகு 8ஆம் இடத்தில் இருக்குது தப்பு அப்படின்னு கணக்கு பண்ணுவோம். எல்லாரும் சொல்றது தான். ஸோ 5 9ஆம் இடங்களில் அமர்ந்து 5 9ஆம் பாவாதிபதியினுடைய பார்வை இணைவு நட்சத்திர சாரம் பெற்றால் அந்த ராகு மகாதசை நல்லா இருக்கும். ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் வலிமையாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இது பொதுவான ஒரு கருத்து தான். ஆனால் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் ராகு பகவான் ராகுக்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வலிமை நல்லா இருக்கும் பொழுது 8ஆம் இடத்தின் வாயிலாக மிகப்பெரிய ஒரு உன்னதமான வாழ்க்கையினுடைய உயரத்திற்கு ராகு பகவான் அழைச்சிட்டு போயிடும். ஸோ இதற்காகத்தான் இந்த பதிவே. ஸோ அவங்க என்னுடைய கிளைண்ட், அவங்க விருச்சிக லக்னம், லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான். நான் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா? ஸோ ராகு பகவான் 6, 8, 12ஆம் இடங்களில் துர்ஸ்தானங்களில் அமரும் பொழுது சற்று பாதகமான செயல்களையும் கொடுத்து விடுவார். எப்பொழுது கொடுப்பார்னு சொன்னால், அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமை இல்லாத பொழுது ராகு கடுமையான கெடுபலன்களை கொடுத்து விடுவார். இப்போ இவங்களுக்கு பாருங்க, விருச்சிக லக்னம், லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான். ராகுவிற்கு வீடு கொடுத்த புதன் உச்சமடைகிறார், கன்னியில உச்சமடைகிறார்.
புதன் கன்னியில் உச்சம் பெற்று லக்ன சுபரான குருவுடைய பார்வை அந்த புதன் பகவானுக்கு கிடைக்குது. அப்போ ராகுவிற்கு வீடு கொடுத்த புதன் உச்சம் பெற்று குருவுடைய பார்வை புதனுக்கு கிடைக்கும் பொழுது ராகு மிக உன்னத நிலைக்கு போறார். 8ஆம் இடத்தில் ராகு இருக்கின்ற போதிலும் 8ஆம் இடத்தில் ராகு அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து புதனுடைய வலிமையை பொறுத்து தான் ராகுவுடைய பண்பான தீர்மானிக்கப்படுது. சரிங்களா? அப்போ விருச்சிக லக்னத்திற்கு 11ஆம் பாவத்தில் புதனானது உச்சம் பெற்று புதன் சுபத்துவம் அடைகிறார். குருவுடைய பார்வை மூலமாக புதன் சுபத்துவம் அடைகிறார். அப்போ புதனுடைய வலிமை அதிகரிக்க அதிகரிக்க புதனுடைய வீட்டில் அமர்ந்த ராகு பகவானும் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துட்டார். சரிங்களா? மிகப்பெரிய பதவி, பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுக்குறார். ஆனால் என்ன ஒன்றுன்னா 8ஆம் இடத்தின் வாயிலாக அவர் அந்த யோக பாக்கியங்களை கொடுக்குறார். சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, அடுத்தவங்களுடைய பொருளாதாரம், ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவர் கொண்டு போகிறார். 8ஆம் இடத்தில் உள்ள ராகுவானது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், அடுத்தவர்களுடைய பணத்தை நமக்கு கொடுப்பார். சரிங்களா? அதே சமயத்தில் 8ஆம் இடத்தினுடைய மன அழுத்தங்களையும் ராகு பகவான் கொடுப்பார். ஒரு சில மன நெருடல்கள், ஒரு சில மன அழுத்தங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும் கூட ராகு திசை மிகப்பெரிய ஒரு ஒரு அந்த சமுதாயத்தில் உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெறுவதற்கு உண்டான அடித்தளத்தை ராகு பகவான் அமைச்சு கொடுக்கிறார். ஸோ இதுதான் சொல்றேன் நான், ராஜயோகம் தரும் ராகு அப்படின்னு சொன்னா ராகு பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா சர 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 சரசன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பார். மறைமுகமான வழிகளில் தனலாபத்தை கொடுப்பார். சரிங்களா? துர்ஸ்தானங்களில் ராகு பகவான் அமர்ந்து 6, 8, 12ஆம் இடங்களில் ராகு பகவான் அமர்ந்து ராகுக்கு வீடு கொடுத்த புதன் அங்கே வலிமையடையும் பொழுது 8ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை செய்வார். புதனுடைய நிலை வலிமையாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அங்கே சப்போஸ் ஒருவேளை அங்கே புதன் பகவான் நீசமாக இருந்தால் ராகு திசை கடுமையான கெடுபலன்களை கொடுத்துரும். ஸோ எனவே ராகுக்கு வீடு கொடுத்த புதனுடைய நிலை அங்கே வலிமையாக இருப்பதனால ராகு திசையும் மிகப்பெரிய அளவுக்கு அவங்களை கெடுக்கலை, மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துச்சு. சரிங்களா? எப்பொழுதுமே ராகு சப்போஸ் இப்போ ராகு வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார், 8ஆம் இடத்துல இல்லை. விருச்சிக லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் பாவாதிபதி யாரு? பாக்கியாதிபதி. விருச்சிக லக்னத்துக்கு சுபர். அப்போ அந்த ராகுவிற்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம் பெற்று ராகு திசை நடக்கும் பொழுது கௌரவமான வகைகளில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுப்பார். இதான் வித்தியாசம். அதாவது விருச்சிக லக்னம் சப்போஸ் அந்த ராகு பகவான் அவருக்கு 8ஆம் இடத்தில் இல்லாம 9ஆம் இடத்தில் இருக்கிறார், கடகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் ராகுவிற்கு வீடு கொடுத்த சந்திரனும் ரிஷபத்தில் உச்சம் பெற்று இருக்கும் பொழுது அவருக்கு ராகு மகதாசை வரும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா பாக்கியாதிபதியினுடைய 9ஆம் இடத்தில் ராகு பகவான் அமரும் பொழுது கௌரவமான வகைகளில் பெயர், புகழ், கௌரவ, அந்தஸ்தோடு கூடிய நேர்முகமான வழிகளில் மிகப்பெரிய தனலாபத்தை கொடுத்து மிகப்பெரிய உன்னத நிலை கொண்டு போயிடுவார்.
எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது, குரு ராகுவிற்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது, ராகுவிற்கு வீடு கொடுத்த புதன் அங்கே வலிமை அடையும் பொழுது எட்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் சார்ந்த வகைகளில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை ராகு பகவான் கொடுத்து விடுவார். ஸோ எனவே ராகு மட்டும் கணிப்பதற்கு மிக சிக்கலான கிரகம் அது எப்போதுமே. சரிங்களா? சப்போஸ் இப்போ இந்த ராகுவிற்கு இந்த விருச்சிக லக்னத்துக்கு ஆகாத சனியினுடைய பார்வை கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. விருச்சிக லக்னத்துக்கு ஆகாத சனியினுடைய பார்வை ராகுவுக்கு கிடைத்தால் நிச்சயமாக தப்பு. சரிங்களா? அங்க ராகுவிற்கு வீடு கொடுத்த புதன் உச்சம் பெற்றாலும் கூட சனியினுடைய இணைவு, சனியினுடைய பார்வை ராகுவுக்கு கிடைக்கும் பொழுது திடீர் கண்டங்களையும் மாரகத்தையும் கொடுத்து விடுவார். சரிங்களா? ஸோ எல்லாம் கலந்தா இருக்கணும். ராகு பொறுத்தவரையிலும் கலப்பு பலன்கள் தான். எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டு அதிபதியினுடைய பண்புகளையும், எந்த கிரகங்கள் தன்னை பார்க்குதோ அதனுடைய பண்புகளையும், எந்த கிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்குதோ அதனுடைய வலிமையை பொறுத்தும் ராகு திசையானது தீர்மானிக்கப்படுது. சரிங்களா? ஸோ எனவே லக்ன திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, லக்ன கேந்திரத்தில் இருந்தாலும் சரி, 6, 8, 12 இருந்தாலும் சரி, ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமையாக இருக்கும் பொழுதும், ராகுவிற்கு சாரம் கொடுத்த கிரகங்கள் வலிமை அடையும் பொழுதும், ராகுவானது லக்ன சுபர்களோட இணைவு பெறும் பொழுதும் ராகு மகாதசை மிகப்பெரிய ஒரு தனயோகத்தை கொடுத்துடும், வயதுக்கேற்ற மாதிரி. சப்போஸ் இத்தனை யோகத்தையும் தருகின்ற நிலையில் ராகு பகவான் இருந்து ராகு திசை வரலன்னு சொன்னால் அதனால் யோகமே இல்லை. அல்லது சின்ன வயசுல ராகு திசை வந்துட்டு போயிடுதுனாலும் அதனால எந்த பயனும் கிடையாது. அல்லது ஒரு 70 வயசுக்கு மேலே யோகம் பெற்ற ராகு திசை வந்தாலும் அதனாலும் எந்த யோகமும் கிடையாது. ஆக யோகத்தை செய்ய வேண்டிய நிலையில் ராகு பகவான் அமர்ந்து ராகு திசையானது நடப்பு காலகட்டங்கள் வரணும். அதாவது ஒரு 25-30 வயசு காலகட்டங்கள் ராகு பகவான் திசை வரும்பொழுது 18 ஆண்டுகள் மிகப்பெரிய ஒரு யோக பாக்கியங்களை ராகு பகவான் கொடுத்து விடுவார். சரிங்களா? இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும் ஒன்று, இவங்களும் என்னிடம் வந்த ஒரு கிளைண்ட் தான். இவங்க பாருங்க 3/9/1960 பிறக்கிறாங்க. 3/9/1960 இரவு 7:30க்கு பிறக்கிறாங்க. 3/9/1960 இரவு 7:30க்கு பிறக்கிறாங்க. திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதம், மீன லக்னத்தில் பிறக்கிறாங்க, மகர ராசியில் பிறக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 64 வயசு முடிஞ்சு 65 நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ இவங்களுக்கு இப்போ புதன் திசை நடந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு இப்போ புதன் திசை நடந்துட்டு இருக்கு. புதன் திசையில் சுக்கிர புத்தி நடக்குது. இந்த இடத்துல இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, தலைப்பு ராஜயோகம் தரும் ராகு, ஆனாலும் ராகுவோடு இணைந்த கிரகங்களும் ராகுவால் பாதிக்கப்படும் என்கின்ற ஒரு தன்மையில இந்த ஒரு ஜாதகத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா ராகு என்பது இருக்கிற வீட்டின் அதிபதி போல செயல்படும், ராகுவிடம் எந்த கிரகம் இணையுதோ அந்த இணைந்த கிரகத்தினுடைய பண்புகளையும் இந்த ராகு பகவான் செய்துடுவார் என்பதற்காக ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ கிட்டத்தட்ட இவங்களுக்கு 64 வயசு முடிஞ்சிருச்சு, 65 நடந்துட்டு இருக்கு. அப்போ சந்திர மகாதசையில் இவங்க பிறக்கிறாங்க. அதனை அடுத்து செவ்வாய் மகாதசை, ராகு மகாதசை, குரு திசை முடிஞ்சு சனி திசை முடிஞ்சு இப்போ இவங்களுக்கு புதன் பகவானுடைய தசை பற்றி நடந்துட்டு இருக்கு. அப்போ மீன லக்னம் இவங்க. மீன லக்னத்துக்கு புதன் யாரு? 7 கூடிய கிரகம். சரியா? அப்போ மீன லக்னத்திற்கு புதன் பாதகாதிபதி. இப்போ பாதகாதிபதி கூட ராகு இணையும் பொழுது ராகு பாதகத்தை செய்கின்ற நிலைக்கு போவார். அதே சமயத்தில் ராகுவுடன் இணைந்ததால் புதனும் கெடுவார். புதன் பாதகாதிபதி, புதனோடு இணைந்ததால் ராகும் கெடுவார், ராகுவோடு இணைந்ததால் புதனும் கெடுவார் என்கின்ற அடிப்படையில் இவங்களுக்கு இப்போ புதன் திசையில் சுக்கிரபுத்தி போயிட்டு இருக்குது. ஸோ புதன் ஏழாம் பாவாதிபதி, ஏழாம் பாவாதிபதி ராகுவுடன் சேர்ந்து கிரகண தோஷம் அடையும் பொழுது புதன் திசையில் இவங்களுக்கு கணவன் மனைவிக்குடைய கருத்து மோதல்கள் ஏற்பட்டு பிரிகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துது. சரிங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னா, ராகு எப்பொழுதுமே பாதகாதிபதி கூட சேர்ந்தா பாதகத்தை செய்வார், யோகாதிபதி கூட சேர்ந்தா யோகத்தை செய்வார் என்கின்ற அடிப்படையில் இந்த தலைப்பானது நமக்கு இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் ராகு திசை நடப்பில் இல்லை. ஆனால் ராகுவுடன் புதன் இணைந்ததால், ராகுவால் புதன் பாதிக்கப்பட்டதால் புதன் திசையில் அவங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு பிரிவினை ஏற்படுத்துது. ஆக்சுவலி உங்களுக்கு ராகு தசை இல்லை, ராகு தசையில் முடிஞ்சிருச்சு சின்ன வயசுலேயே. ஆனால் ராகுவுடன் புதன் இணைந்ததால் புதன் கெட்டு போயிடுறார். ஏன்னா ராகு வந்து ஒரு இயற்கை பாவர், ராகு இயற்கை பாவர். சரிங்களா? பாதகாதிபதி கூட ராகு சேர்ந்தால் பாதகத்தையும், லக்ன சுபரோடு ராகு சேரும் பொழுது ராகு சுபராகவும் தன்னை மாற்றிக்கொண்டு செயல்படுவார் என்பதே இதனுடைய உட்கருத்து. சரிங்களா? எனவே ஒரு கிரகமானது குறிப்பாக ராகு பகவான் ராஜயோகத்தை எப்போது கொடுப்பார் அப்படின்னு சொன்னால், ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் முதல்ல வலுவாக இருக்கணும். ராகு ஒரு வக்ர கிரகம். சரிங்களா? அப்போ ராகு யோகத்தை சொன்னால் ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் வக்ரமடையும் பொழுது இன்னுமே கூடுதலான ஒரு யோகத்தை கொடுப்பார். ராகு ஒரு வக்ர கிரகம். ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் அடையணும் அல்லது வக்ரம் அடையணும், அல்லது வக்ரம் பெற்ற கிரகத்தினோட நட்சத்திர சாரத்தில் அமரும் பொழுது ராகு திசை சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் ராகு பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். நிச்சயமாக இது போன்ற அமைப்புடைய ஜாதகங்களில் ராகு பகவான் யோகத்தை செய்வது போல மிகப்பெரிய யோகத்தை ராகு பகவான் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் செய்வார். மற்றும் ஒரு வீடியோ தலைப்பில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.